எங்க அதுக்கு சாமி நான் சொல்ல சொல்லிட்டேன்.
சரி பங்கு, ஓகே பங்கு, ஓகே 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 பங்கு,
எல்லாரும் முன்னேறணும், எல்லாரும் முன்னேறி இது பண்ணுவோம். ஆனால் அந்த ரெண்டு டேரக்டருக்கும் நான் சும்மா விட மாட்டேன். நான் ஒரே ஒன்று, நான் முத்துராமலிங்கத்தோட பேரன், பாரதியாரோட பேரன்.
வெரி குட்,
நான் சொல்கிறேன், சாதிகள் இல்லடி பாப்பா, அந்த மகன் தான் நான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மேலும் மேலும் நீங்கள் டச் பண்ணீங்க, வலிச்சிரும், எல்லாருக்கும் வலிச்சிரும், எல்லாருமே ஒத்துமையாக இருக்கும்.
வெரி குட். கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளோதான். இந்த ரெண்டு இயக்குனர் ரெண்டு நான் படிடான்னு சொல்கிற விஷயம் சொன்னதை வெற்றிமாறனுக்காக
ஜெய்ஹிந்த். தேவர் குலம் வாழ்க, முகேந்தர் வாழ்க.
அவரை நான் மதிக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு பேர் நான் படம் எடுக்கிறேன், உங்களை
வந்திருக்கிறேன். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். பேச்சியம்மன் முன்னிட்டு மற்ற உறவினர்கள் முன்னிட்டு
ஓகே, மகிழ்ச்சி. ஓகே, ஆமாம், மகிழ்ச்சி. இப்போ வந்து இயக்குனர் தருண்கோபி அவங்க வந்து தமிழ் சினிமாவில் வந்து மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனராக காணப்பட்டார். ஆனால் இடையில வந்து ஒரு கொஞ்சம் ஒரு தொய்வு ஏற்பட்டு, ஆமாம், அதுக்கு என்ன காரணம்?
நடுவில் அப்படிங்களா? அது ஒன்றும் இல்லை, நடிகன்ற ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, மாயாண்டி குடும்பத்தார் படம்.
ஓ, ஓகே.
அந்த படம் ஒரு 15 வருஷத்துக்கு இன்னும் பேசும். அதனால் நல்ல கதை வரட்டுன்ட்டு உட்காந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எப்பவுமே பேசக்கூடிய பொருள். ம், ஓகே, சரி. அடுத்து என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க?
திமிர் 2 படம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே, அடுத்த மாதம் ரிலீஸ்.
அடுத்து தேவர் படம் பூரா எடுக்கணும்.
ஆமாம்,
தேவர் படமா எடுங்க. ஆமா,
சொல்லுங்க.
இல்லை
தேவர் படத்தை பூரா எடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
பொறு பொறு பொறு
இல்லை இல்லை, கண்டிப்பாக அதுதான்.
முக்குலத்தோர் படத்தை பாத்துக்கிறேன்.
பொறு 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 பொறு
ஏன்னா
நாம ஆதரவு கொடுப்போம்ல.
பொரியா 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 பொரியா
இல்லை, யார் வீட்டில் வந்திருக்கேன்னு கேட்டால் உங்கள் அப்பன் பேர் என்னன்னா எங்கள் அப்பன் பேர் மாத்தின்னு சொல்ல முடியாது. புண்ணியத்தார் வீட்டிலேருந்து வந்திருக்கேன்னு முடியாது.
ஆமா, பொன்னாத்தவர் உண்மைதான் பங்காளியா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் ஊர்லேருந்து வந்திருக்கேன். எந்த தாலுகாவில் வந்திருக்கேன்னா உத்தமலையம் தாலுகாவில் வந்திருக்கேன்.
ஆமா, அம்மா விட்டியா?
இப்போ எந்த ஊரில் நிற்கிறேன்னா அம்மா வீட்டில் நிற்கிறேன். என் மாமச்சனே, எனக்கு தாயார் இருக்க கருணா மாமா, அப்பனா இருக்கிற எங்கள் அண்ணன் சிவா அண்ணன், என் பிள்ளைங்க, என் சொந்த பந்தம், ஐத்த மக்க, மாமன் மக்க, என் பெரியப்பேன், நலப்பேன், கும்புற எங்கள் முன்னோடி கடவுளான பேச்சியம்மா, எங்கள் முன்னோடி கடவுளான பேச்சியம்மா அவங்கக்கிட்ட வந்து கும்பிட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்க வந்திருக்கேன்.
அம்மா விட்டியா பங்காளி. ஆ
இனி வயிறு நிறைய நிரப்பிக்கிறதுக்காக எங்கள் சொந்த பந்த வீட்டுக்கு நான் விருந்து போகிறேன்.
ஓகே சரி, மகிழ்ச்சி.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
இப்போ வந்து தமிழ் சினிமாவில் வந்து
ஏய் பொர்றா பொர்றா.
ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் சொல்லக்கூடிய இயக்குனர் எம் பாரதிராஜாவா இருக்கட்டும் அல்லது கவிப்பேரரசு வைரமுத்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த இடத்துல ஒரு ஜாதி அடையாளத்தை உருவாக்கல இன்னைக்கு வரைக்கும். ஆனா சமீபத்துல புதுசா வந்த சில இயக்குநர்கள் வந்து ஒரு சாதி அடையாளத்தோட தென் மாவட்டங்கள்ல இருக்க மக்கள் வந்து ஒரு வன்முறையாளர்கள் மாதிரி சித்தரிச்சுட்டே இருக்காங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தென் மாவட்டம்ல
ஆ,
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படியேறி போனால் படியேறி நாலாவது மாடிக்கு போகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டில் வந்து ஏறி போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க ஏறி போகிறாங்க. அதாவது இப்போ ஜாதி இதெல்லாம் மறந்து படிப்புன்றதில் முன்னோக்கி அரவணை தூக்கி போட்டு எல்லாருமே எல்லா ஜாதியும் எல்லா பன்முகமும் சமூகமும் போட்டுட்டு நம்ம வந்து போய்க்கிருக்கோம், போயிட்டுருக்கோம். அவங்களும் போயிட்டு இருக்காங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் போயிட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அடிச்சுக்கிட்டான்றத இன்னைக்கு இளைஞனாக இருக்க பசங்கிட்ட சொன்னால் அவன் என்ன பண்ணுவேன், கோவம் வந்து அடிக்க தான் வருவான்.
இன்னைக்கு சொல்றாங்க
ஜாதி பற்று அவனுக்கு வேகமாகும்.
ஒரு ஒரு வன்முறை தூண்ட மாதிரி இருக்கு இல்லையா?
அதனால் அதை தூண்டி விடுறது மாதிரி. அதனால என்ன சொல்கிறேன்னா, அந்த இன மக்களை நான் தப்பு சொல்லலை, அந்த இளைஞர்களை நான் தப்பு சொல்லலை. இந்த 3 இயக்குநர்களும் உங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்கப்பா.
சம்பாரி.
ஒத்துமை இருங்க, படிங்க, வைங்க, நீங்களும் வாங்க, எல்லாரும் படிப்போம், தமிழ்நாட்டில் படிப்பை முன்னேற்றுவோம், எல்லாரும் ஒன்றா இருப்போம் தான் சொல்ல வரேன்.
கரெக்ட்.
இதை தவறாக புரிந்து கொண்டு அந்த 3 இயக்குநர்கள் பற்றி பேசணும். சரி, வெற்றி மாறனா விட்டுருவாங்க, படிடான்னாப்ல. அதைத்தான் நானும் சொல்ல வரேன், படிடான்றேன். படிப்புக்கு தடை வர அந்த 2 இயக்குனர் இருக்காங்க இல்லையா, அது சொல்லு கேட்காதீங்கப்பா.
ஆமா.
பழைய காலத்து கதையெல்லாம் சொல்லி இழுப்பாங்க. ராஜராஜ சோழனே தப்பாக பேசுறது தான் அந்த டேரக்டர் வந்துட்டு. அதெல்லாம் எதுக்கு வேணாம். அப்புறம் மக்கள் ஜாதின்னு வந்துச்சு, நம்ம ஜனநாயகம். ஜனநாயகத்தில் வந்து பொருள் இருக்கிறவங்கிட்ட இல்லாதவன் வேலை பார்த்தேன், அது அடிமையா.
ஓகே.
அப்போ இன்னைக்கு நீங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர் இருக்காங்கல்ல, அங்கே நம்மளுக்கு வேலை பார்க்குறாங்கல்ல, அதுக்கு ஒரு அடிமையா?
அது இல்லை.
இது இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் உதவி போன சாதியை தூண்டி விடுற எவனா இருந்தாலும் சாதி தூண்டுதலுக்கு காரணமாக இருக்கணும்னா வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் ஒரு சமூகத்து மட்டும் இல்லை, சினிமாவில் இருக்கேன். எனக்கு அந்த வழி தெரியும். தற்கூரின்னா என்ன ஒன்றும் தெரியாதவன். இல்லை, எல்லா நாவலையும் படிச்சிருக்கேன்டா, எல்லாத்தையும் படிச்சு தான் வந்திருக்கேன். நான் ஜாதி வெறி பிடிச்சவன் இல்லை. ஒன்றுங்களை வச்சு பொழைக்கிறாங்கடா 2 பேருன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா. அதுக்காக வந்து என்ன தப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வண்ட வண்டையாக திட்டினா ஏன் காதுக்கு ஏறாதுடா சாமி. நான் சொல்றதை சொல்லிட்டேன்.
சரி பங்கு, ஓகே பங்கு, ஓகே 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 பங்கு.
எல்லாரும் முன்னேறணும், எல்லாரும் முன்னேறி இது பண்ணுவோம். ஆனால் அந்த 2 டேரக்டருக்கும் நான் சும்மா விட மாட்டேன்.
இப்ப இன்னொரு கேள்வி.
நான் படம் எடுப்பேன். ம்
இப்ப வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள், இயக்குநர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வர்றாங்க.
ம்
ஏன்னா இப்ப உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல இளைஞர்கள் வந்து உங்களுக்கு இப்ப உங்களுடைய ஆதரவாளர்களா இருக்காங்க. தருண்கோபி அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
அரசியல்னால என்னன்னு தெரியாது.
தெரியாது.
நீங்க எப்படி சினிமா?
ஓகே.
நான் வந்து தேசியம் தெய்வம் இது ரெண்டு கண்கள்னு சொன்னார் இல்லையா,
சரி.
வெரி குட் தேவர்.
அவர் பரம்பரை வரேன் நான். ஓகேவா? மூக்கா தவிர எனக்கு தாத்தா தான். அவர் வழியில் நான் போக மாட்டேன்.
ஓகே.
அதுக்கு இன்னொருத்தர் வருவான், என் தம்பியோ எங்கள் அண்ணனோ ஒருத்தர் வருவான், போகட்டும்.
சரி. ஓகே.
தேசியம் தெய்வம் இது கண்கள்னார்ல, அவர் வழியில் பின்பற்றி நான் போகிறேன், வாழ்கிறேன்.
ஓகே.
கிடைக்கக்கூடிய எல்லா புகழும் என்னுடைய தாத்தனுக்கு கிடைக்கட்டும்.
ரைட்டு.
வெரி குட்பா.
அவர் அசிங்கப்படுத்த மாட்டோம்.
சூப்பர்.
அவருக்கு பேரு புகழும் சேர்த்து வைப்போம்.
ஓகே.
இதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எல்லார் இனத்தில் இருந்து சின்ன பசங்களுக்கும் சொல்கிறேன், டேய் நம்ம ஜாதியை பற்றி ஒருத்தன் தப்பாக பேசினதுக்காக அருவா கிருவா எடுக்கணும், கோவப்படணும், அவனை பழி வாங்கணுன்ற நினைப்பு வந்துடாதீங்கப்பா.
அடுத்து என்ன படம் பண்ண போறேன்? பேர் சொல்லு. அடுத்து என்ன படம் பண்ண போறாருங்க? அதெல்லாம் இல்லை இல்லை, பேனா எடுக்கணும்,
நீங்கள்லாம் நல்லா படிங்கப்பா, படித்து ஜெயிச்சு அது ஒரு ஒரு அதிகாரியை வாங்க.
பேனா எடுக்கணும்.
அதை தான் அந்த பையன்டையும் சொல்லிக்கிறேன், அந்த பையனோட பசங்களுக்கும் சொல்லிக்கிறேன். படித்து பெரிய ஆளாகி அறிவில் ஜெய். சும்மா வார்த்தையை போட்டு எழுதிக்கிட்டு வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதில் என்ன, நான் வந்து சினிமாவுக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு பார்த்துட்டேன் நிறையா.
இப்போ தருண் கோபியோட அடுத்த படம் எப்போ இயக்கத்தில் எதிர்பார்க்கலாம்?
கிடா வெட்டுன்னு ஒரு படம் பண்ணுறேன். நான் வந்து அது இப்போ அந்த சித்திரை தான் ஷூட்டிங் ஆரம்பிக்குது. தெலுங்கு தமிழ் நான் சொல்கிறேன். அந்த படம் வந்து நம்மளுடைய வாழ்வியலை காட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏய் இவன் தப்பானாலும் அவன் தப்பானாலும் இல்லை, நம்மளுக்குள்ள முரண்பாடுகள் இருக்குல்ல.
ஓகே.
இப்போ தேவர் மகன் ஒரு படம் எடுத்தோம்.
ம்.
அந்த தேவர் மகன் எடுத்தாங்க. அப்போ நம்ம சின்ன பசங்க அந்த படம் எடுக்கிறப்ப வந்து தான் பங்காளிக்குள்ள வர பகையை தான் காமிச்சிருப்போம் தவிர அடுத்தவங்களை இழிவுபடுத்த மாட்டான்.
அடுத்தவங்களை இழிவுபடுத்த மாட்டேன்.
அப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க, அந்த என்னென்ன அந்த நான் எவ்வளோ போராடி பார்த்து பேசி பார்த்து புரிய வச்சு பார்த்தேன். இந்த கக்கில் வந்து இப்படி துண்டை வச்சா, இப்படி துண்டை வச்சு நீங்கள் தேவர் மகனில் வச்சுருக்கீங்க, சின்ன கவுண்டில் வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. வேலைக்காரங்க இப்படி வச்சு நிற்கிறாங்க, கும்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ நீ யார் எழுத்து பேசணும்? எம்ஜிஆர் ஐயா எழுத்து பேசு.
நம்ம காமராஜர் எடுத்து பேசு.
ஏன் எம்ஜிஆர் ஐயா எழுத்து பேசு. அதாவது ஒரு எம்ஜிஆர் படத்தில் எங்கள் வீட்டு பிள்ளை படம் பாரு, அந்த படத்தில் அந்த அந்த வேலை செய்கிறவங்க முதலாளிக்கு மரியாதை கொடுத்தானுங்க ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த இப்போ நாளைக்கு வேலைக்காரனாக இருக்கிற முதலாளினா அந்த நம்ம பணம் நம்ம வாய் அங்கே கை இப்படி தான் நிற்கணும். ஆனால் அவங்க வந்து அக்கள் வந்து எம்ஜிஆர் வரப்போ இப்படி நிற்பாங்கங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து அப்போ ஜாதியை இது பண்ணாரா?
சாதியில.
நான் ஒரே ஒன்று, நான் முத்துராமலிங்கத்தோட பேரன், பாரதியாரோட பேரன், நான் சொல்கிறேன், சாதியில் இல்லடி பாப்பா என்ற ரகம் தான் நான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மேலும் மேலும் நீங்கள் டச் பண்ணீங்க வலிச்சிரும், எல்லாருக்கும் வலிச்சிரும், எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம், அவ்வளோதான். அந்த ரெண்டு இயக்குனர் ரெண்டு நான் படிடான்னு சொல்கிற விஷயம் சொன்னதை வெற்றிமாறனுக்காக அவரை நான் மதிக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு பேர் நான் படம் எடுக்கிறேன், உங்களை மாதிரிலாம் நான் எடுக்க மாட்டேன். எங்கள் வழிகளை தான் எடுக்கிறேன். எங்கள் வழி இருக்குல்ல, வெள்ளைக்காரங்கிட்ட நாங்கள் குற்ற பரமன் ஒன்று ஒன்று வாங்கினோம்ல, என்ன ஆடுகளைன்றது எங்கள் தொழிலா? ஏய், மண்ணைங்களுக்கு வந்து மண்ணைங்களை காப்பாற்றின வம்சம் அது. சேலம் மண்ணு சோர மண்ணு நம்மளை தான் வச்சான், தளபதியாக வச்சானுங்க. நிறைய பேசுனா நைட்டு பேசிக்கிறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது.
அடுத்து தேவர் படம் பூரா எடுக்கணும்.
அடுத்த மாதம் ரிலீஸ்.
ஆமாம்,
தேவர் படமா எடுங்க. ஆமா, தேவர் படத்தை பூரா எடுங்க.
பொறு பொறு பொறு
பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை கண்டிப்பாக அதுதான்.
பொறு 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 பொறு.
ஏன்னா
நாங்க ஆதரவு கொடுப்போம்ல.